அம்மா, இன்னைக்கு என்ன லஞ்ச்?
இன்றைக்கி சௌசௌ வச்சு ஒரு புளிக்குழம்புப்பா. இது வந்து மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும் இந்த புளிக்குழம்பு. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தா ஒரே ஒரு சௌசௌவு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, சும்மா ஒரு பல்லு தேங்காய் சில்லு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. அதுக்கு ஒரே ஒரு தக்காளியை அடித்து வச்சுருக்கேன். நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சோண்டு புளியை ஊற வச்சுருக்கோம், அவ்வளோதான். இதுக்கு நம்ம அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு இப்போ அரைச்சி ஊற்றுனா போதும். புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இப்போ சௌசௌ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன். இதுக்கு தேவையான சும்மா கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றுனா போதும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம் ரெண்டு மூணு வெந்தயம், கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு இதையும் போட்டுறணும். போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டோம்லப்பா. வதக்கிட்டு அப்படியே இப்போ சௌசௌவை போட்டு வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இந்த சௌசௌ வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிடாது, விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம அந்த பாசி பயிரை போட்டு கூட்டு தான் வைப்போம். ஆனால் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வச்சு பார்க்கலான்ட்டு தான் மீன் குழம்பு சுவையில் வைப்போன்ட்டு வச்சேன். நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த குழம்பு வைக்க. இந்த சம்மருக்கு வந்து இந்த நீர்க்காயெல்லாம் ரொம்ப சேர்த்துக்கிட்டா நல்லது. புடலங்காய், சௌசௌவு, சுரைக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் நல்லா சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் வதங்கவும் இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூனு மல்லி பொடி, அடுத்து மஞ்சள் மஞ்சள் பொடி கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தேவையான அளவு உப்பு தேவையான அளவு உப்பை போட்டுக்குவோம். உப்பை போட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் ஒரு தக்காளி அடித்து வச்சோம் இல்லையா, அதையும் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நம்ம ஒரே ஒரு தக்காளி அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கொஞ்சம் ஊற்றி ஒரு ஒரு கொதி வந்த உடனேவும் இந்த லைட்டை நல்லா வதக்கி ஒரு கொதி வந்த உடனே அப்புறம் கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடுவோம். கறி க ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் தேங்காய், பூண்டு, வெங்காயம்லாம் அடித்தோம் இல்லையா, சீரகம், அது நல்லா ஊற்றிட்டோம்னா அவ்வளோதான். புளிக்குழம்புக்கு நம்ம எல்லாம் ஒன்றா ஊற்றி கரைச்சி வச்சிடலாம். இது கொதித்து இறக்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேன்ப்பா. இப்போ நல்லா குழம்பு கொதித்து ரெடி ஆகிருச்சு. இது இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ பவுலில் மாற்றிட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு இப்போ நம்ம பரிமாறிக்கலாம்ப்பா. சுவையான சௌசௌ குழம்பு ரெடி.